ஒருத்தங்க இந்த இந்த உலகத்தில் ஒரு விஷயத்துக்கு காத்துட்ருக்காங்கன்னா நம்ம அவங்கள வந்து ஏமாளி இல்லை அறிவில்லாதவங்க நினச்சிட்டு நம்ம அவங்கள வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது. அவங்களுக்குள்ளே ஒரு திறமை இருக்குது. அவங்க அவங்க திறமை வெளிப்படுறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. அந்த டைமுக்கு அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து சாதிச்சவங்க எல்லாருமே புத்திசாலின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரு டைம் கிடச்சிருக்கு, முடிஞ்ச டைம் கரெக்டாக அமைஞ்சதுனால அவங்க அந்த விஷயத்தை காமிச்சிருக்காங்க. மற்றபடி திறமை இருக்கிறவங்களும் வெளியே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த டைம் வராததுனால, அதாவது அவங்களுக்கு எல்லாமே சேர்ந்து சூழ்நிலை அமையாததுனால அவங்களுக்கு அந்த விஷயம் வெளியே வராமல் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ஔவையார் வரிகளை பார்த்தீங்கன்னா, ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. சி கொக்கு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதோட இரையை வந்து தேடிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து அது வந்து சிறிய மீன்களெல்லாம் வந்து பிடிச்சிடாது. அது வந்து அந்த சிறிய ஓடுற அந்த நதியில் அந்த பல சிறு மீன்களெல்லாம் விட்டுட்டு பெரிய இரைக்காக அது காத்துட்ருக்கும். கொக்கு எப்படி சிறிய மீன்லாம் விட்டுட்டு பெரிய மீனுக்காக காத்துட்ருக்கோ அந்த மாதிரி தான் மக்களும் வந்து சில பேர் வந்து தன்னுடைய இலக்கு பெரியதாக இருக்கிறதுனால அதுக்காக காத்துட்ருக்காங்க. இதை தெரியாமல் சுற்றி இருக்கிற மக்கள் அப்புறம் சமூகம் அவங்களெல்லாம் பார்த்துட்டு நீ வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைனா நீங்கள் வந்து உங்கள் நேரத்தை வீணடிச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து நம்ம டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மனசில் எடுத்துக்காமல் யார் ஜெ ஜெயிக்க நினைக்கிறவங்க வந்து தன்னுடைய இலக்கை பெரிய இலக்கை நோக்கியே போயிட்டுருக்கணும். மற்றவங்க சொல்கிறதுக்காகலாம் போயிட்டு நம்ம சின்ன இலக்கை தேடி போகணுன்னா நம்ம வந்து எப்பயுமே அந்த ஒரு கிடைக்காத ஆதங்கத்திலேயே இருப்போம். ஸோ இதுதான் வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. கொக்கானது பெரிய மீன் வந்து கிடைக்கிற வரைக்கும் அந்த சின்ன மீன்லாம் வந்து அதோடைய கான்சன்ட்ரேஷன் இருக்காது. பெரிய மீனுக்காக தான் அது ஆசைப்படும். இந்த மாதிரி தான் மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன இலக்குகள்லாம் அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் பெரிய இலக்கானதையும் அவங்க வந்து ஜெயிக்க பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அது ஜெயிக்கிறதுக்கு டைம் தேவைப்படுது. ஸோ இதனால வந்து இருக்கவங்க வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஒரு அறிவே இல்லை, இவங்களுக்கு திறமையும் கிடையாது, இவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அந்த ஜெயிக்கிறவங்க வந்து காதையே வாங்கிக்காமல் நம்ம வந்துட்டு எப்பயுமே நம்மளோட இலக்கை நோக்கியே சென்றுட்டு பெரிய இலக்கை நம்ம அடைஞ்சிட்டு அடையணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு வரிகளை பார்க்கலாம். இது வந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, இந்த பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, பெரிய பெரிய அஃபிஷியல்ஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அது மாதிரி நீட் எக்ஸாம்ஸ், அந்த மாதிரி பெரிய பெரிய காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் வந்து இது பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த எக்ஸாம்பிள். Because first எக்ஸாம்லேயே மோஸ்ட்லி நிறைய பேரெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. ஸோ அந்த எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய அறிவு, டைமு, எல்லா சூழ்நிலையெல்லாம் சேர்ந்து வந்தால் நம்ம வந்து அந்த ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஔவையார் இந்த வரிகளை சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து சின்ன இலக்குகள்லாம் நம்ம தேடிட்டு இருக்காமல் பெரிய இலக்காக பார்த்து அது கரெக்டான டைம் யூஸ் கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சில பேர் வந்து இதை நெகட்டிவாக வந்து நம்மளை பேசுவாங்க. அதை நம்ம காதையே வாங்கிக்காமல் நம்மளோட இலக்கு நோக்கியே நம்ம வந்து எப்பயுமே வந்து சென்றுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஒரு காரியத்தை நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம வந்து சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் கண்டுக்காமல் நம்ம குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி நம்மளுடைய பெரிய இலக்கிலேயே சென் சென்றடைஞ்சு நம்ம சாதிச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த மாதிரி கான்வர்சேஷன் கேட்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.